Doctor, டெய்லி ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க.
ம்.
அந்த ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டில் என்ன தான் பண்ணுறீங்க?
ம். சரி, உங்களுக்கு புரிகிற மாதிரி ஷார்ட்டாக ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். இதுதான் உங்களோட பல்லு, ஓகேவா? இந்த பல்லில் மொத்தம் 3 லேயர் இருக்கும். ஃபஸ்ட்டு 2 லேயர் வந்து ஹார்டான லேயர்ஸ், அதுதான் நம்ம எனாமல் டென்டின் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளே இருக்கிற மூணாவது லேயர் வந்து பல்ப் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா ரெட் கலரில் இருக்கு இல்லையா? இதில் தான் இந்த பல்லுக்கான இரத்த நாளங்கள், அதுக்கப்புறமா நர்வ் எண்டிங்ஸ், அதாவது நரம்பு எல்லாமே இந்த பல்ப்குள்ளே தான் இருக்கும். சரியா? ஸோ சொத்தை வந்து இந்த ஃபஸ்ட்டு 2 ஹார்ட் லேயரில் இருந்ததுன்னா சிம்பிளாக க்ளீன் பண்ணி ஃபில்லிங் பண்ணிடுவோம். ஆனால் இந்த இரத்த நாளங்கள், அதாவது இந்த பல்ப்குள்ளே பரவிடுச்சு அப்படின்னா இங்கே ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த வேரோட நுனி வரைக்குமே அந்த கிருமி பரவிடும். ஸோ அந்த வேரோட நுனி வரைக்கும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி இந்த பல்லை சுத்தப்படுத்தி அதில் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபில்லிங்கும் கொடுக்கறது தான் root canal.
O, thank you doctor. ரொம்ப கிளியராக இருந்துச்சு, நல்லா புரிஞ்சிருச்சு.
Thank you.